அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தமிழக அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அரசியலை பத்தி உங்களுடைய கருத்து என்ன நினைக்கிறேன்?
நல்ல தெளிவான சிந்தனைகள். நாங்கள் இது நாள் வரைக்கும் நம்ம சின்ன வயசுல இந்தியர் அப்படின்னா, அப்புறம் ஒரு வயசுக்கு மேலே எங்களுக்கு ஒரு வயசு நம்ம திராவிடர் அப்படின்னு ஃபீல் பண்ணோம். அப்புறம் ஒரு வயசு வரும்போது திராவிடம்னா என்ன, தமிழ்னா இப்படி குழப்பங்கள்லாம் வரும்போது நம்ம தமிழர் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகளை எங்க மனசுல புகுத்துறாரு. நாங்கள் திராவிடர் தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அது நினைச்சிட்டு இருந்தது பொய், அப்படி கிடையாது. நம்ம தமிழர் ஒவ்வொரு, அதான் சொல்ற, ஒவ்வொரு பிராந்தியத்துல இருக்கிற அந்தந்த இதுக்குமே ஒவ்வொரு அரசியல் உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் அண்ணன் சொல்ற கருத்து எங்களுக்கு பிடிச்சிருக்குது. சரிதான், அவரவர் உரிய நிலத்துல அவரவர் ஆளும் உரிமை, வாழும் உரிமை எல்லாருக்கும் உண்டு, ஆள்ற உரிமை அந்தந்த இனத்துக்கு உண்டானவங்களுக்கு தான் உண்டு அப்படின்ற கருத்துல நான் திங்க் பண்றேன். அதாவது அண்ணன் சொல்றது சரிதான்.
சிறப்பு. அப்ப அண்ணன் சொல்லக்கூடிய கருத்து முன்பொழியும் போது தமிழ் தேசியம் அப்படின்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு இல்லைங்களா?
சரி சரி,
அப்படி தமிழ் தேசியம் அப்படி ஒரு கருத்தை முன்வைக்கும் பொழுது விவசாயம், இயற்கை, சூழல் அப்படிங்கிறப்ப சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை மட்டுமே வச்சு அரசியலை கட்டமைக்கிறாரா, இல்ல அனைத்து உயிருக்குமான அரசியல் அப்படிங்கிறத முன்னெடுக்கிறாராங்கிற ஒரு தெளிவு இருக்கா அவங்க?
தமிழர் மறையே தானே, பயிர் துண்டு பல்லுயிர் ஓம்புக அப்படிங்கிறதான நம்ம தமிழர் மறையே. நம்ம தமிழனுக்காக மட்டும் செஞ்சது இல்லையே, தமிழனுக்காக செஞ்சது இல்லை. குருவிக்கும் காக்கைக்கும் மரத்துக்கும் வாடிய பயிரெல்லாம் கண்ட போதெல்லாம் வாடினவன் தானே தமிழன். அந்த கருத்துல ஒத்து போறான் அண்ணனோட.
சிறப்பு. இப்ப இதுவே சீமான் வந்து என்ன ஒரு கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, வந்தாரெல்லாம் வாழ வச்சோம் அப்படிங்கிற இடத்துல தமிழன் தப்பு செஞ்சுட்டான், அப்படி வந்து வாழ்ந்தவெல்லாம் இன்னைக்கு நம்ம ஆள்ற சூழ்நிலைக்கு ஆயிருச்சு, வரலாற்றை மறைச்சிட்டான், தமிழர்களுக்கு தமிழர்களோட உண்மையான அருமை தெரியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். அது உங்களுடைய கருத்து என்ன?
உண்மை அதுதானே. வந்தவரை பூரா வாழத்தான் வச்சா சரி, வந்தவங்க பூரா வாழ வச்சா இப்ப இருக்கிறவங்களே ஆள்றது சரிதான் அப்படின்னா வெள்ளைக்காரனை விரட்டி விட்டுருக்க தேவையில்லை. அவன் நல்லாட்சி தானே கொடுத்தான். இருந்தாலே அவர் நம்மளுடைய உரிமை, நம்ம உரிமையை மீட்கணும், அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தானே.
சரி
நம்ம நிலத்தை நம்ம தான் ஆளணும். அதாவது தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும். மற்ற எந்த மாநிலத்தையும் அந்த பிரச்சனை இல்லையே. நான் போய் ஆந்திரா ஆளணும் நான் கேட்டா தானே பிரச்சனை. தமிழர் நிலத்தை தமிழர் ஆளணும்.
சரி, ரொம்ப பொதுவான ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன். இப்போ இது வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தார் சீமான் அவர்கள். அதற்கு காரணம் 2009 நடந்த ஒரு போர்ல ஒரு உண்மையை தெரிஞ்சவர் வந்து தமிழருக்கு ஆதரவாக ஒரு கட்சி வேணும்னு நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிச்சாரு.
ஆமா, நம்ம இனத்தை அழிச்சதுக்காக துணைன்றது திமுக அப்படிங்கிறது அவர் அண்ணன் சொல்ற ஒரு இது. அது உண்மையும் தானே. அப்படி பார்க்க போனா நான் ஒரு மாநிலத்தில் முதலமைச்சரா இருந்துகிட்டு என்னால் அங்க நடக்கிற போரை தடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஐயா கலைஞர் கேட்டிருக்காரு. அப்படி தடுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் பதவிக்கு அவர் அவ்வளவு மல்லு கட்டி செஞ்சு இது பண்ணியிருக்க தேவையில்லையே. அவருடைய பதவியை துச்சமா தூக்கி எறிஞ்சிருந்தா இன்னைக்கு அவர் தானே தமிழக தலைவராக இருந்திருப்பாரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அண்ணன் அவருடைய கருத்துல தெளிவா தெரியுது. இன்னுமே திமுக எதிர்ப்பு தான், கலைஞர் எதிர்ப்பு இல்லை, திமுக எதிர்ப்பு தான். அந்த கட்சியினுடைய கொள்கை
இல்ல திமுக எதிர்ப்புங்கிறீங்களா, திராவிட எதிர்ப்புங்கிறீங்க?
திராவிட எதிர்ப்பு தான். இதுல நீங்க திராவிடம்
ஏன்னா இங்க பிரச்சனை எங்க வருதுன்னா, திமுக எதிர்ப்புனா அப்புறம் ஏன் இப்ப வந்து தவெகவை எதிர்க்கிறீங்க?
இன்னைக்கு இருக்கிற அனைத்து பிரச்சனையுமே அதிமுகவும் திராவிடம் தான் சொல்லும், திமுகவும் திராவிடம் சொல்லும், திராவிடர் கழகம் எல்லாமே திராவிடம் தான் சொல்லும். எல்லா உலகத்துல நீங்க எந்த ஒரு பிரச்சனைக்குமே மூலம் தேடி போனீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கின்ற மாதிரி, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனைக்குமே மூலம் தேடி போனீங்கன்னா திமுக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அன்னைக்கு எங்களுக்கு புரிதல், நாங்களும் திமுக தமிழ் மேல இருக்கிற பட்டுனால கலைஞர் தான் பெருசு நினைச்சோம். ஆனா அவர் தமிழை வச்சுதான் ஏமாத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது. இதே திராவிட எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு அப்படின்னு வச்சுக்கலாம், திராவிட எதிர்ப்புன்னு வச்சுக்கிறேன். ஏன்னா அதை ரொம்ப முன்னெடுத்து கொண்டு போனது ஐயா தான்.
இல்ல இப்ப நான் ஏன் வந்து திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பா இல்ல சீமான் வந்து திராவிட எதிர்ப்பா நீ ஏன் கேள்வி முன் வைக்கிறேன்னா, திராவிட எதிர்ப்புன்னு வரும்போது உள்ள பெரியாரும் வந்துடுறாரு.
அதே மாதிரி இப்ப திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய சீமான் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடத்தை தூக்கிட்டு வந்ததுனாலதான் திராவிடம்ங்கிற ஒரு சிந்தனை தான் வந்து இங்க தமிழனுக்கு வந்து துரோகம் செஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ ஏன் இந்த கேள்வியை முன் வைக்கிறேன்னா, அப்படி திமுகவை எதிரினா அவர் ஏன் வந்து தேமுதிகவை எதிர்க்கணும், ஏன் அதிமுகவை எதிர்க்கணும், இப்ப வந்த தவெகவை ஏன் எதிர்க்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப எதிரிங்கிறது திமுகங்கிறத விட திராவிடமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
திராவிடர் கழகத்தையும் திராவிடத்தையும் நீங்க தெரியும். திராவிடம்ன்ற ஒரு இனம் எங்க இருக்குது அதை சொல்லு. தமிழ் பேசுற நான் தமிழன், என் பக்கத்துல இருக்கிற மலையாளி மலையாளம் பேசுற அவர் மலையாளி, அவர் உரிமை அவர் நிலத்துல வாழ்ற உரிமை. இந்த திராவிடனுக்கு மொழி என்ன அதை சொல்லணும் நீங்க. திராவிடத்துக்கு மொழி கிடையாது இல்ல.
அப்படி ஒண்ணு இல்ல.
திராவிடம்ன்ற ஒரு அது ஒரு திராவிடமாய் அது ஒரு நிலப்பரப்பாகவே கூட வச்சுங்க, அது எங்க இருக்குது, அதுக்குன்னு மொழி என்ன, கலாச்சாரம் எதுவுமே கிடையாது.
மாயை.
அவரவர் மொழி அவரவர் நிலத்துல திராவிட எதிர்ப்பு தான்.
இல்ல இப்போதைக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய் அவர்கள் வந்தவொடனே ஏன் புதுசா வந்து விஜய் எதிர்க்கணும் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் கேட்கறாங்க இல்லையா?
நீங்க திராவிடத்தை தூக்கிட்டு வந்தீங்கன்னா எதிர்க்கத்தான் செய்வோம். நீங்க தமிழருக்கான அரசியலை தமிழ் நிலத்தை நடத்துங்க, இல்ல தேசிய அரசியல் நடத்துங்க. நீங்க தமிழக வெற்றி கழகம் வச்சுட்டு திராவிடத்தை பேசுறது எங்களுக்கு. நீங்க திராவிட வெற்றி கழகம் வச்சுக்கோங்க, எதிர்க்கவே மாட்டோமே. நீங்க திராவிட கழகத்தோட திராவிட இருக்கிற கட்சியில நீங்க 10ஓட 11 தமிழருக்கான அரசியலை பேசும்போது திராவிடத்தை கொண்டு வராதீங்க.
அப்ப இந்த இடத்துல வந்து சீமான் அவர்கள் எதிர்க்கக்கூடியது என்பது திராவிட சித்தாந்தம் கொண்ட அனைவரையும்.
திராவிடம் செய்தவங்க அனைவரையும் தான். தனிப்பட்ட முறையில விஜயை எதிர்க்க கிடையாது. அவர் அவருக்கு தம்பி, எங்களுக்கெல்லாம் அண்ணன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அனைவருமே.
விஜய்க்கு மட்டும்தானா?
இன்னைக்கு நம்ம தனிப்பட்ட முறையில மு க ஸ்டாலின் அவர்களையுமே நாங்க ஏத்துக்கிறோம். தனிப்பட்ட மனிதரா ஏத்துக்கிறோம். நல்ல ஒரு மனிதர், ஆரம்பத்துல இருந்து கட்சிக்காக உழைத்தார், பாடுபட்டார், உழைப்ப நம்ம குறை சொல்லலையே, கொண்டுகிட்ட சித்தாந்தத்தை தான் எதிர்க்கிறார் அண்ணன். அதுல நாங்க உறுதியா இருக்கோம்.
அப்ப நான் சொல்லக்கூடிய கேள்வி வந்து சீமான் அவர்களுக்கு கலைஞர் எதிரி அல்ல, இப்ப இருக்கக்கூடிய ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எதிரி அல்ல, விஜய் எதிரி இல்ல.
எதிரி அல்ல, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எதிரி கிடையாது. அந்த அதாவது இப்ப நீங்க என்னோட சகோதரர், ஏன் நீங்க ஒரு சித்தாந்தம் நான் ஒரு சித்தாந்தத்தில் இருக்கிறேன், நீங்க ஒரு தொழில் செய்யறீங்க, அது எப்படி வந்தீங்கன்னா எனக்கு உங்களுக்கு ஆயிரத்தி கருத்து முரண்பாடு இருக்கு. நீங்க என்கிட்ட கேட்டு எந்த தொழிலுமே செய்யறது இல்லை, உங்களுக்கு ஒரு தனி. ஆனா நீங்க செய்யற ஒரு தொழிலுக்கு நான் ஆதரவு கொடுக்கலாம், நீங்க செஞ்சதை வந்து நல்லபடியா செய்ய முடியும் பாராட்டலாம்.
இல்ல இப்ப நான் அப்ப இறுதியா என்ன ஒரு கேள்வினா, இப்ப அண்மையில வந்து இட்லி கடை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுத்திருந்தாரு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய நிறுவனம் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ். அப்ப நீங்க வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவா தான் நிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஆனா அதோட கருத்து எப்படி வெளியே வந்திருக்குன்னா, அந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய கதை சிறப்பா இருக்குன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. இந்த கதை சிறப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
கடைசி
அதுக்காக ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிச்ச படத்தை போய் பாருங்கன்னு அவர் சொல்லல, கருத்து தான் சொல்றாரு. திரும்ப சொந்த ஊருக்கு வாங்குங்கிற கருத்தை அவர் உயர்த்தி பிடிக்கிறாருங்கிறத உண்மையான நிகழ்வா இருக்கு. அப்போ மறைமுகமா திமுக ஆதரிக்கிறாருங்கிறார். இந்த மறைமுகம் அப்படிங்கறத பத்தி உங்க கருத்து என்ன?
மறைமுகமான கருத்துன்றது இல்ல, அது அது ஒரு கருத்தா தான் நினைச்சுக்கிறேன். அதாவது அதுல உள்ள விஷயத்தை தான் அவர் சொல்றாரு. இதை வந்து படம் நல்லா இருக்குது.
எடுத்துக்கணும்.
இன்னொன்னு தனுஷ் அப்படிங்கிற ஒரு தமிழனுக்கு உண்டான ஆதரவாத்தை நம்ம பார்க்கிறோம். இதை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு இல்லை.
அப்ப யார் அந்த படத்தை வெளியிட்டு இருந்தாலும் சீமான் ஆதரிச்சிருப்பாரு.
இதே தான் அவருடைய கருத்து. அவர் தான் கதையை தான் ஆதரிச்சாரு.
அதே.
கதையும் தனுஷுங்கிற ஒரு தமிழ் பிள்ளைக்கும் உண்டான ஆதரவா தான் நம்ம அதை பார்க்கணும்.
இறுதியா ஒரு கேள்வி முன் வைக்கிறேன். சீமான் அவர்கள் முன்னெடுக்கும் அரசியலை புரிஞ்சுக்கிறது அவ்வளவு கஷ்டமா? ஏன் இவ்வளவு தூரம் திரிச்சு பேசுறாங்க? ஏன் வந்து ஒரு சில பேர் வந்து இளைஞர்கள் வந்து அதை உள்வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க?
அது திருக்குறள் மாதிரி விருப்பப்பட்டு உள்ள போகணும், ரெண்டடி தான் விருப்பப்பட்டு படிக்கணும்.
ம் ம்
அவ்வளவு படிச்சா மட்டும்தான் திருக்குறள் மாதிரி தான்.
ம்
என்னன்றி கொண்டாருக்கு முயன்றாலும் செய் நன்றி கொன்ற மகருக்கு அப்படி. இதுல ஒண்ணுமே குழப்பறதுக்கு ஒண்ணுமே இல்லையா? ஏதோ ஒரு ரெண்டு மாதிரி கொஸ்டின் நினைக்க கூடாது. ஏன் எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த கஷ்டப்படுற நேரத்துல ஒரு செய்யறான்ல, உனக்கு ஒரு உதவி செய்யறான்ல, அந்த உதவி வந்து உலகத்திலே எல்லாத்துக்கும் பெருசு. அப்படி இவ்வளவுதான் சிம்பிள். திருக்குறள் மாதிரி தான் அண்ணனுடைய கருத்து, திருக்குறள் மாதிரி தான்.
திருக்குறள் மாதிரி தான். அப்ப அண்ணன் திருக்குறள் எழுதி வச்சிருக்காருன்னா நம்ம கொள்கை பரப்பு செயலாளர் வந்து அதுக்கு தெளிவுரையும் விளக்க உரையும் கொடுத்தாங்கன்னா சரியா இருக்குங்கிறீங்க.
அவ்வளவுதான். அண்ணனோட கொள்கை வந்து திருக்குறள் மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
அதை வந்து நம்ம விளக்க உரையா கொண்டு போய் சேர்க்கணும். 2000 வருஷமா திருக்குறள் அழியாம இருக்கு.
ம்
அந்த மாதிரி அண்ணனோட கொள்கை, அண்ணனே முதலமைச்சர் ஆகல அப்படின்னாலுமே அடுத்த கட்ட தலைவர்கள் உருவாக்குற கொள்கை அப்படியே இருக்கும். அதில் அவர் உறுதியா இருக்கிறாரு.
ரொம்ப சிறப்பாக உங்க கருத்தை தெரிவிச்சீங்க. கருத்துக்களுக்கு ரொம்ப நன்றி.